வணக்கம் நண்பர்களே. குட் ஃப்ரைடே கிறிஸ்தவர்கள் என்னுடைய கடவுளாக கருதப்படும் இயேசு கிறிஸ்தவர்கள் சிலுவையில் அறையப்பட்ட நாள். இந்த நாளில் சில செய்திகளை, வரலாற்று செய்திகளை உங்களோடு பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த சிலுவையில் அறையப்பட்ட நாள் என்பது வேறொரு குறியீடாக கூட நான் பார்க்கிறேன். காரணம், அறிவுரை சொல்பவராக, மனித குலத்தினை நல்வழிப்படுத்துபவராக அறியப்படும் ஒரு சித்தர் என்றுதான் கூற வேண்டும் இயேசு பிரான் அவர்களை. இத்தனை கோடி ஜனங்கள் பின்பற்றும் ஒரு பெரிய புனிதமான அந்த தெய்வத்தினுடைய வாழ்க்கை வரலாறு, அந்த காலத்தில், அந்த குறிப்பிட்ட காலங்களில் அவர் வாழ்ந்தவர். அதற்கு அவர் யாருக்கோ ஒரு ஒருவருக்கு அவர் இடைஞ்சலாக இருந்திருக்கிறார், தொந்தரவாக இருந்திருக்கிறார். மக்கள் வேறொரு பாதையில் செல்லும் பொழுது அவர்களை திசை திருப்பது என்பது அத்தனை எளிதல்ல. இதை உணர்த்தியிருப்பதுதான் இயேசுனுடைய வாழ்க்கையாக நான் அறிகிறேன். நீங்கள் மனம் திரும்புங்கள், அல்லது உங்களுக்கான வாழ்க்கை என்பது வேறு, நீங்கள் இந்த வாழ்க்கை அல்ல என்றெல்லாம் சொல்லப்பட்டவருக்கான நிலை என்னானது பாருங்கள். முள் கிரீடம், சிலுவை, சிலுவையில் அறையப்படுவது. இந்த சிலுவையில் அறையப்படுவது என்பது எத்தகைய மனப்பாங்கினை உருவாக்கும், ஒரு மனிதனுக்கு என்ன மாதிரியான இவைகளை உருவாக்கும், இதற்கான வரலாற்று குறிப்புகள் என்ன இருக்கிறது? உண்மையில் இயேசு சிலுவையில் அறையப்பட்டாரா? அந்த அறையப்பட்டதன அந்த சிலுவையில் தண்டனை கொடுத்ததற்கான ஆதாரங்கள் எதுவும் வரலாற்றில் இருக்கிறதா? இதுதான் இந்த வீடியோவுடைய நோக்கம். தொடர்ந்து வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். இந்த மதம் ஒரு புறம் இருக்கட்டும், ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்போது இஸ்ரேல் என்று அழைக்கப்படும் ஒரு பகுதியில் இயேசு என்ற மனிதர் வாழ்ந்தார் என்றுதான் சிலர் கருதுகின்றனர். அதிருப்தியடைந்த ஒரு யூதராக அவர் இருந்தார். யூதர்கள் மத்தியில் அதிருப்தி அடைந்த யூதராக இருந்தார். தன்னை பின்தொடர்பவர்களை அவர் வழி நடத்தினார். அவரது நடவடிக்கைகள் ரோமானிய பேரரசை தொந்தரவு செய்தது. இதுதான் அவர் வரலாற்று குறிப்பில் உள்ள விஷயத்தை நான் கூறுகிறேன். எனவே இறுதியாக ஈஸ்டர் தினத்தன்று சித்திரவதை செய்யப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார். இதுதான் அவர் இத்தகைய வழியில் மரண தண்டனை வழங்குவது அக்காலத்தில் நிலவிய பொதுவான ஒரு நடைமுறைதான். சிலுவையில் அறையப்பட்டு மரண தண்டனை வழங்கப்படுவது. இயேசுவின் மரணத்திற்கு பின்னால் அவரை பின்தொடர்பவர்கள் அவருடைய போதனைகளை பரப்புவதற்கு பொறுப்பேற்றார்கள். இயேசு மரணத்திற்கு பின் புராணம், மதம், இறையியல் என்று இந்த காலம் தொடங்குகிறது இயேசுடைய மறைவுக்கு பின்னால். சரி, இந்த மாற்றத்தில் முக்கியமாக அக்காலத்தின் சிறந்த எழுத்தாளராக கருதப்படும் கிறிஸ்தவ திருச்சபையின் முன்னோடி ஒருவருக்கு பங்குள்ளது. பைபிளின் பல பகுதிகளை அவர் எழுதியுள்ளதாக வரலாற்று குறிப்பு கூறுகிறது. அவர்தான் Paul of Tarsus Tarsus Paul of Tarsus. அதாவது கிறிஸ்து பிறந்து ஐந்திலிருந்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரை என்று கூறுகிறார்கள். ஆயிரம் ஆண்டுகள் எல்லாம் இருக்கிறதோ, இது ஐந்திலிருந்து அறுபத்தி ஏழு ஆண்டுகள், கிபி முதல் நூற்றாண்டுன்னு வைத்துக் கொள்ளலாம். இயேசு இறந்து சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு டி டார்சஸ் எழுதிய எழு ஏழு கடிதங்களை எழுதினார். அது இன்று வரை அழியாமல் இருக்கிறது. டி டி டார்சஸ் யார்? அவர் எழுதிய கடிதங்கள் என்ன? இந்த கடிதங்களின் மைய பொருளில் மாற்றம் இருப்பதை ஒரு குறிப்பிட்ட ஆய்வாளர்கள் கவனிக்கிறார்கள். அவர் வரலாற்று இயேசு குறித்து பேசாமல் விசுவாசத்தின் இயேசு குறித்து பேசுகிறார் அப்படின்னு ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள், பேராசிரியர் ஆண்ட்ரே லியானோடா அப்படிங்கிறவர் தெரிவிக்கிறார். தனக்கு அரசியல் மரணம் ஏற்படும் என்று வரலாற்று இயேசு அறிந்திருக்கிறார். அக்காலத்தில் தலைமைத்துவத்தில் மதமும் அரசியலும் கலந்தே இருந்திருக்கிறது. ஒரு அரசியல் என்பது அந்த காலத்தில் உள்ள அரசியல் எதை குறிக்க குறிப்பிடுகிறது என்றால் அந்த மன்னன் மன்னருடைய ஆட்சி, ரோமானிய அரசை குறிப்பிடுகிறது. இயேசுவின் செயல்களை அரசியல் அல்லது வெறுமனை மதம் என்று பிரிக்க எந்த வழியும் இல்லை அப்படின்னு தான் வரலாற்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அதற்கு எல்லைகள் தெளிவாக வரையறுக்கப்படவில்லை. அவர் அரசியல் அல்லது வெறுமனை மதம். இது இயேசு உயிருடன் இருக்கும் போதும் அவர் இறந்த பின்னரும் அவரை புரிந்து கொள்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறதாக வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். என்ன என்ன வரலாற்று ஆய்வு அது? அதை குறித்து இயேசுவினுடைய கடைசி நேர துன்பங்களை குறித்து ஒரு சில வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. இயேசு சிலுவையில் அறையப்பட்டு மரண தண்டனை விதிப்பது அக்காலத்தில் அரிதான நிகழ்வே இல்லை. எப்போதுமே அந்த மாதிரி சாமானியர்களுக்கும் அடிமைகளுக்கும் நாட்டினுடைய குடிமக்களுக்கும் அது போன்ற ஒரு கடைசி நேர, அதாவது சிலுவையில் அறையப்பட்டு மரண தண்டனை வழங்குவது என்பது ஒரு பொதுவான நடைமுறையாக தான் இருந்திருக்கிறது. சிலுவையில் அறையப்படுவது கிமு ரெண்டாயிரத்தி கிறிஸ்து பிறப்பதற்கு முன் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ரோமானிய பேரரசின் குடிமக்கள் அல்லாத அனைவருக்கும் ரோமானியர்களால் வழங்கப்பட்ட மரண தண்டனை முறை அப்படின்னு தான் அரசியல் விஞ்ஞானியும் மத்திய கிழக்கு மிடில் ஈஸ்டில் இருக்க நிபு நிபுணத்துவம் பெற்ற வரலாற்று ஆசிரியரான ஜெரார்டோ ஃபெராரா அப்படிங்கிறவர் அதை விளக்குறார். அதாவது ரோமானியர் அல்லாதவர்களுக்குத்தான் அந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இயேசு ஒரு யூதர் இல்லையா? அப்போ இது மிகவும் கொடூரமான அவமானகரமான ஒரு சித்திரவதை. இந்த தண்டனை ரோமானிய குடிமக்களுக்கு விதிக்கப்படாது. ரோமானிய மக்களுக்கு இது கிடையாது. தண்டனை விதிக்கப்படுபவர்களின் சமூக பின்னணியை பொறுத்து அவர்களுக்கு கசையடியும் வழங்கப்படுகிறது. அதாவது சிலுவையில் அறையிறது மட்டும் இல்லை, கசையால் அடிக்கிறது, சவுக்கால் அடிக்கிறது. அப்போ சிலுவையில் அறையப்படுவது ரோமா ரோமானிய கண்டுபிடிப்பும் கிடையாது. ஆனால் அது ரோமானிய பேரரசில் பரவலாக இருந்தது. இப்போது இஸ்ரேல் என்று அழைக்கப்படும் பிரதேசங்களில் இந்த தண்டனை வழக்கமான நடைமுறை தான் இருந்தது இருந்திருக்கிறது. இப்போ இஸ்ரேல்னு சொல்லப்படுற இடம்னு வச்சுக்கோங்களேன், அதில் என்ன இயேசு இறந்து சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஜெருசலேம் கைப்பற்ற போது கைப்பற்றப்பட்ட போது ஆயிரக்கணக்கான யூதர்கள் சிலுவையில் அறையப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. அதாவது நாற்பது அவர் இறந்த பிறகு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஜெருசலேம் கைப்பற்றப்பட்டதுதான் ஆயிரக்கணக்கான யூதர்கள் சிலுவையில் அறையப்பட்டதாக அந்த இது இருக்குது. ஓகே, பைபிளில் உள்ள சுவிசேஷங்கள், கிறிஸ்துவின் உபதேசங்கள் இயேசுவின் கடைசி மணி நேர துன்பங்களை விவரிக்கிறது. அதாவது பைபிளில் குறிப்பிட்டுள்ளதுபடி அவரை அந்த நேரத்தில் அதிகாரிகள் சிறிது தயக்கத்துடன் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்றப்பட்டார் அப்படின்னு ஒரு வரலாற்று குறிப்பு. வரலாற்று ரீதியாக இது உண்மையாக இருக்க முடியாது என்று வரலாற்று ஆசிரியர் செவி டெரேஸ் அப்படிங்கிறவர் கூறுறார். ஏனென்றால் கதைகளின்படி யூதர்கள் யூதர்களின் பாஸ்காவுக்கு, யூத விழா, யூதர்களுக்கான ஒரு விழா அது, முன்பே இயேசு கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு தான் வரலாற்று குறிப்பு இருக்குது. அதனால இது வரலாற்று ரீதியாக உண்மையாக இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. சரி, ஈஸ்டர் விடுமுறை ஒரு அரசியல் விடுமுறையாகும். இந்நாள் பண்டைய எகிப்தின் அடிமை முறையிலிருந்து விடுதலையாகிய விடுதலை பயணத்தை தான் இது குறிப்பதாக வரலாற்று ஆசிரியர் நினைவு கூறுகிறார்கள். கற்பனை செய்து பார், யூதர்கள் நிரம்பி வழியும் ஒரு நகரம் இஸ்ரேல், இப்போது இஸ்ரேல் என்று அழைக்கப்படும் இந்த ஜெருசலேம், யூதர்கள் நிரம்பி வழியும் ஒரு நகரம். பல யூதருக்கு நடுவில் எப்படி ஒரு யூதரை சிலுவையில் அறைந்து நகரை சுற்றி வர செய்திருக்க முடியும்? ஏனென்றால் இயேசு ஒரு யூதர், அவரை எப்படி நீங்கள் சிலுவையில் அறைந்து நகரை சுற்றி வர செய்திருக்க முடியும்? அப்படி நிகழ்ந்திருந்தால் அது ஒரு கிளர்ச்சிக்கான அழைப்பாக இருந்திருக்கும். இயேசு உடனடியாக பிடிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டார் அப்படின்னு தான் கூறுறாங்க. ஏன்னா அவரை கசையால் அடித்து வீதிகளெல்லாம் கூட்டு வந்ததாக ஒரு வரலாற்று குறிப்பை இவர் மறுக்கிறார் இந்த வரலாற்று ஆசிரியர். வியாழன் முதல் வெள்ளி வரை அதிகாலையில் இரவு கைது செய்யப்பட்டதற்கும் சிலுவையில் அறையப்பட்டதற்கும் இடையிலான நிகழ்வுகளுக்கு வரலாற்று பூர்வமான ஆதாரங்கள் இல்லை. இது இறையியல் சார்ந்தது மட்டுமே அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது சிலுவையில் அந்த வியாழக்கிழமை இரவு அவர் கைது செய்யப்படுகிறார் ரோமானிய பேரரசால். வெள்ளிக்கிழமை காலையில் அவர் சிலுவையில் அறை அறையப்படுகிறார். அந்த சிலுவையில் அறையப்படுவதற்கும் கைது செய்யப்படுவதற்கும் இடையில் நடந்ததை பற்றி எந்த விதமான வரலாற்று குறிப்புகளும் இல்லை. அது இறையியல் சார்ந்தது மட்டுமே அப்படின்னு தான் சொல்றாங்க. சில நாட்களுக்கு முன்பு பனை ஞாயிறு என்று இயேசு ஜெருசலேமுக்குள், அதாவது இஸ்ரேலுக்குள்ள நுழைந்தார். பெரிய நகருக்குள் இயேசு செல்வது அரிதானது என்பதால் அன்றைய தினம் அதிகாரிகள் அவரை பிடிச்சிருக்காங்க. அதாவது அவரை சிலுவையில் அறையறதுக்கு முன்னாடி ஒரு நான்கு தூண்கள் இருப்பதாக இதில் கூறப்படுகிறது. என்ன வரலாற்று, அது என்ன நான்கு தூண்கள்? அது ஏன் சங்கடமாக இருந்தது? ஏனென்றால் ஒரு புதிய ராஜ்யத்தை அவர் வழிநடத்தினார். பரலோக சாம்ராஜ்யம் அல்லது தந்தையின் ராஜ்யம். இதுதான் பொதுவாக இப்போது இருக்கிற உங்க கிறிஸ்தவர்கள் கூட, இப்போ நம்ம சமகாலத்தில் வாழக்கூடிய கிறிஸ்தவர்கள் கூட பரலோக சாம்ராஜ்யம் நமக்கு சமீபத்திருக்கிறது அப்படின்னு தான் மத போதகர்கள் சொல்வதை நானே கேட்டிருக்கிறேன். அது பர பரலோக சாம்ராஜ்யம் உங்களுக்கு வர இருக்கிறது அப்படின்னா நீங்கள் இறந்ததுக்கு பிறகு செல்லக்கூடிய ஒரு ராஜ்யமாக அது கருதப்படுகிறது. அது இயேசுவினுடைய தந்தையாக கருதப்படும் கர்த்தருடைய ராஜ்யமாக கருதப்படுகிறது. நான்கு அடிப்படை தூண்களின்படிதான் அவரது பேச்சு ரோமானிய பேரரசுக்கு முற்றிலும் எதிரான ஒரு ராஜ்யத்தை பற்றியதாக இருந்த இருப்பதாக இந்த வரலாற்று பேராசிரியர்கள் கூறுகிறார்கள். அது என்ன? அந்த யோசனையின் காரணமாக அவர் இயேசு கிறிஸ்துவாக மாறினார் அப்படின்னு தான் சொல்றாங்க. இயேசுவின் இயேசுவால் பாதுகாக்கப்பட்ட ராஜ்யத்தின் முதல் தூண் வந்து நீதி. நீதி மட்டுமல்ல, தெய்வீக நீதி. அவர் கடவுளை தனது பரலோக தந்தை அப்படின்னு சொல்றாரு. என் ராஜ்யத்தில் நீதி இருக்கிறது, சீசருடையது அநீதியின் ராஜ்யம் என்று இயேசு சொல்றார். அப்பதான் அது ரோமானிய பேரரசுக்கு எதிராக மாறுது. சீசர் ரோமானியர்களால் திணிக்கப்பட்ட போர்க்கால போர்க்கால அரசாங்கத்திற்கு எதிராகவும் இயேசு சமாதான ராஜ்யத்தை அறிவித்தார். அதுதான் ரெண்டா ரெண்டாவது தூண் அனைவருக்கும் சமமானதாக இருக்கிறது. எப்படி? இயேசுடன் இருந்த குழுவினர் அவருடைய பிரசங்கத்தை சுவாரஸ்யமானதாக உணர்ந்தார்கள் அப்படின்னு சொல்றார் வரலாற்று ஆசிரியர். இறுதியாக இயேசு அனைவரின் பங்கேற்புடன் சமத்துவ ராஜ்யத்தை பற்றி பேசுகிறார். இயேசுவின் ஊழியம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உரியது அப்படின்னு தான் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். முக்கியமான விஷயம் என்னன்னா, அரசியல், மதம், பொருளாதாரம், சமூகம் என அனைத்தும் இயேசு கிறிஸ்து பிரசங்கத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அரசியல் எங்கு தொடங்கியது, மகம் மதம் எங்கு முடிந்தது, சமூக பிரச்சனைகள் எங்கு தொடங்கின என்பது பற்றி தெளிவான அதில் வரலாற்று குறிப்பில் இருப்பதாக தெரியவில்லை. எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. கடவுளின் ராஜ்யத்தால் இயேசு இற இறக்கிறார். அது இயேசுவின் இயக்கம். இயேசு இல்லாத அடுத்த தலைமுறை இயக்கம் அவரது மரணத்தை ஒரு தியாக மரணம் அப்படின்னு குறிப்பிடுகிறது. அது ஒரு கடுமையான மத பரிமாணத்தை பெறுகிறது. எது? இயேசு இறந்ததுக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி இருந்த வரலாற்று குறிப்புகள் தான் இப்போ பேசிட்டே வரேன். எப்போ அது வந்து ஒரு வரலாற்று குறிப்பு வந்து மதம் என்ற பரிணாமத்தை அடைகிறது. இப்பகுதியில் பணியாற்றிய ரோமானிய அதிகாரிகள் ஏற்கனவே இயேசுவின் நகர்வுகளை கண்காணித்து வந்தார்கள். அவர் ஜெருசலேமுக்குள் நுழைய முடிவு செய்த போது அவர்கள் அதை சரியான வாய்ப்பாக கருதி அவர் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்போ பல்வேறு பகுதிகளை சேர்ந்த யூதர்கள் நிறைந்த நகரத்தில் ஈஸ்டர் தினத்தன்று அவர் கோவிலில் குழப்பத்தை உருவாக்குவதை அவர்கள் கண்டார்கள். எனவே அவரை விரைவில் கைது செய்து சிலுவையில் அறைய வேண்டும் என அதி அதிகாரிகள் கருதி தான் அவரை சிலுவையில் அறைகிறதா வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அனைத்து சுவிசேஷர்களும் இயேசுவின் மரணத்தை வெள்ளிக்கிழமை ஈஸ்டர் விடுமுறைக்குள், அதாவது வெள்ளிக்கிழமை ஈஸ்டர் விடுமுறைக்குள் நிகழ்த்த ஒப்புக்கொள்கிறார்கள் அப்படின்னா ஃபெராரா அப்படிங்கிற வரலாற்று ஆசிரியர் கூறுகிறார். விட்டா டி கிறிஸ்டா அப்படிங்கிற புத்தகத்தின் ஆசிரியர் இத்தாலிய பாதிரியாரான விவிலிய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் கிசுபே ரிசியோட்டி அப்படிங்கிற ஒரு வரலாற்று தகவலை சேகரித்து மரண தண்டனை பெரும்பாலும் ஏப்ரல் ஏழு கிறிஸ்து பிறந்து முப்பது ஆண்டுகளுக்கு முப்பதாம் ஆண்டு கிபி முப்பதுக்கு பிறகு சமமான தேதியில் நடந்ததாக தான் அவர் முடிவு செய்கிறார். ஏப்ரல் ஏழு கிபி முப்பது அப்படிங்கிறதா இயேசு அந்த மரணம். சிலுவையில் மரணம் என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு அனுபவத்தை பதிவு பண்ணணும்னு வரலாற்று ஆசிரியர் விரும்புகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, பண்டைய ரோமியில் ஒரு ரோமில் ஒரு குற்றவாளியை தூக்கிலிட மூன்று வழிகள் இருந்தது. வரலாற்று ஆசிரியர் கூற்றுப்படி மரண தண்டனைக்கான அவர்களின் உடலை பதப்படுத்த முடியாது. அப்போ பொதுவாக கொலை, தந்தையை கொலை செய்தல், அரசுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்புணர்வு போன்ற குற்றங்களுக்காக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ரோமானிய திறந்த வெளி அரங்குக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். அரங்கில் இந்த குற்றவாளிகள் மரணம் வரை பல்வேறு சித்திரவதைகளுக்கு ஆளாகிறார்கள். இறந்த பிறகு அவர்களின் உடல் எச்சங்கள் பூச்சிகள் தின்பதற்கு விடப்படுகிறது. மரண தண்டனையின் இரண்டாவது வடிவம் தான் நெருப்பு. இதில் இறந்தவர்களின் தடயமே இல்லாமல், ஏன்னா நெருப்புக்கு அப்புறம் உங்களுக்கு தடயம் இருக்காது இல்லையா? சிலுவையில் அறையப்படுவது தங்கள் எஜமானர்களின் உயிரை கொல்ல முயன்ற அடிமைகளுக்கும் கிளர்ச்சிகளில் பங்கேற்றவர்களுக்கும் இயேசுவை ரோமானிய குடிமக்கள் அல்லாத இயேசுவை போன்ற ரோமானிய குடிமக்கள் அல்லாத அனைவருக்கும் வழங்கப்படும் தண்டனையாக இருந்திருக்கிறது. சிலுவையில் அறையப்படுபவர்கள் உயிருடன் இருக்கும்போதே அவர்களை வேட்டையாடும் பறவைகள் உண்ணத் தொடங்கும் சிலுவையில் இருக்கும்போதே. அதன் பிறகு மூன்று நாள் நாட்கள் பிறகு சிலுவையில் இருந்து அழுகி விழும் அவர்களின் சதைகளை விலங்குகள் உண்ணும் அப்படிங்கிறது தான் வரலாற்று ஆசிரியருடைய ஒரு ஒரு குறிப்பாக இருக்குது. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் இதை பற்றி ஆராய்ச்சி செய்கிறவங்க தலைமை நோயியல் நிபுணர் அவர் என்ன சொல்றார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இருந்தவர். அவர் என்ன சொல்றார், ரெண்டாயிரங்களின் முற்பகுதியில் மனித உடலை சிலுவையில் அறைவதால் ஏற்படக்கூடிய விளைவுகளை கண்காணிக்க பல தன்னார்வலர்களை தன்னார்வலர்கள் வாலண்டியர்ஸ் கொண்டு தொடர்ச்சியான சோதனை நடத்தியிருக்காங்க. அந்த சோதனையோட முடிவு என்ன அப்படின்னா, ரெண்டு புள்ளி மூணு நாலு மீட்டர் உயரமும் ரெண்டு மீட்டர் அகலம் கொண்ட மர சிலுவைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள். ஏன்னா இயேசுடைய மரணமும் அந்த வயதில் நடந்ததாக தான் கூறப்படுகிறது. அவர்கள் மரச்சிலுவையில் கட்டப்பட்டு அவர்கள் உடலில் நிகழும் மாற்றங்கள் மின்னணு முறையில் கண்காணிக்கப்படுது. அப்போ எலக்ட்ரோ கார்டியோகிராம் மூலம் அவருடைய இதய துடிப்பு, இரத்த அழுத்தம் ஆகியவை அளவிடப்படுகிறது. அவர்கள் சிலுவைக்கு பின்னே தங்கள் கழுத்தை சாய்த்து கொண்டு ஓய்வெடுக்க முடியாது. ஏன்னா சிலுவை வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அப்போ அவங்க கழுத்தை பின்னாடி நோக்கி இது பண்ண, இதனால் கழுத்தில் கடுமையான வலி, முழங்கால் தொடைகளில் தொடர்ந்து கூச்ச உணர்வு இதெல்லாம் ஏற்படுறதா சொல்கிறாங்க. இயேசுவின் காலத்தில் பல்வேறு வகையான சிலுவைகள் மரண தண்டனைகள் பயன்படுத்தப்பட்டன. அதில் டி வடிவம் சிலுவை தான், குத்துவால் வடிவ சிலுவைகள் முக்கியமாக இருக்கிறது. இயேசுவுக்கு எந்த வகை சிலுவை பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்பதில் ஆராய்ச்சியாளர்களிடம் ஒரு ஒருமித்த கருத்தை இல்லை. வால் வடிவ சிலுவை தான் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஃபெரரா நம்புறாரு. இயேசு சுமந்து சென்ற சிலுவையின் எடை என்ன? எவ்வளவு எடை கொண்ட சிலுவையை சுமந்து சென்றார்? மரண தண்டனை நிறைவேற்றப்படும் இடத்திற்கு செல்லும் வழியில் சிலுவையின் கிடைமட்ட பகுதியை மட்டுமே இயேசு சுமந்து சென்றதாக ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கிறது. நகருக்கு வெளியே சிலுவையில் அறையப்படும் இடத்தில் செங்குத்தான சிலுவை சுமக்கப்படும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. கிடைமட்ட பகுதியில் இருபத்தி ரெண்டு கிலோ எடையுள்ளதாக அது இருக்கும். சிலுவையின் கிடைமட்டம் செங்குத்து பகுதியையும் சேர்த்து எண்பதுலேருந்து தொண்ணூறு கிலோ இருக்கும்.
வெயிட், அந்த சிலுவையோட வெயிட்டு. அதை சுமந்து கொண்டு நீண்ட ந நடைப்பயணத்தை மேற்கொள்ள முடியாது. இயேசு சுமார் எட்டு கிலோமீட்டர் சென்றதாக நம்பப்படுகிறது. தண்டனையினுடைய விவரங்கள் என ரோமானிய பழக்க வழக்கங்கள் மற்றும் வரலாற்று ஆவணங்கள் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தண்டனையை பெறுபவர்களின் கைகள் சிலுவையில் கட்டப்பட்டிருக்கும் அல்லது ஆணியால் அறையப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபுறம் பாதங்களும் கட்டப்படும் அல்லது ஆணியால் அறையப்படும். மிக மெதுவாக மரணம் நிகழும் வரையில் பயங்கரமான துன்பங்களுடன் சித்திரவதைகள் செய்யப்பட்டது. சிலுவையில் அறையப்பட்டு நிலத்திலிருந்து அரை மீட்டர் உயரத்திற்கு நிறுத்தப்படுவாங்க. பாருங்க, நிர்வாணமாக்கப்பட்டு பல மணி நேரம் அல்லது நாள் கணக்கில் சித்திரவதைகள் செய்யப்படும். இதனால் வலி, குமட்டல், சரியாக சுவாசிக்க இயலாது போன்றவை ஏற்படலாம். கால்கள் ரத்தம் கால்கள் கூட செல்லாது என்பதால் கை கால்கள் சோர்வடையும். எவ்வளவு சித்திரவதை பாருங்க. ஆராய்ச்சியாளர்களிடையே ஒருமித்த கருத்து என்னவென்றால், ஆணிகள் உள்ளங்கையில் இல்லாமல் மணிக்கட்டுகளில் அடிக்கப்படும் அடிக்கப்பட்டன. இதனால் உடல் எடையின் காரணமாக கைகள் முழுவதும் கிழிந்து கிழிந்துவிடும் அப்படிங்கிறாங்க. கைகளின் அமைப்பு மற்றும் முக்கியமான எலும்புகள் இல்லாததால் அதிக எடை காரணமாக கைகளின் சதை கிழிந்துவிடும். ஆணிகளின் பன்னெண்டு சென்டிமீட்டர் நீளம் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இயேசுடைய உள்ளங்கையில் மையத்தில் இல்லாமல் கட்டை விரலுக்கு கீழே தான் ஆணி அடிக்கப்பட்டா சொல்கிறாங்க. மையத்தில் இல்லை, கட்டை விரலுக்கு கீழே. கட்டை விரல் இங்கே இருக்குன்னா இதுக்கு கீழே, நாட் சென்டரில் இல்லை. அப்போது தாங்க அதில் முக்கியமான நரம்புகள் இந்த இடத்துல இருக்கனால தாங்க முடியாத வலி ஏற்படுங்கிறனால அங்கே அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தகைய சித்திரவதைகள் செய்யப்படும் நபர் இறக்க எவ்வளவு நேரம் ஆகும்? அவர் தசைப்பிடிப்பு ஏற்பட்டு இறப்பார். இதனால் அவர்களின் தசைகள் சிதைந்து உடல் முழுவதும் வலியுடன் காற்று பற்றாக்குறையால் இறப்பார் அப்படிங்கிறது தான் இதனுடைய வரலாற்று குறிப்பு. இத்தகைய சித்திரவதைகளால் இயேசு மாரடைப்பு ஏற்பட்டதன் விளைவாக இறந்தார் என்று பிறரா அந்த வரலாற்று குறிப்பு இருக்கிறது. அதாவது அந்த சோதனைகள் மூலம் ஜிகிபி இயேசுவின் மரணம் பற்றி மிக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மூன்று கருதுகோள்களை பகுப்பாய்வு செய்கிறார்கள். மூச்சு திணறல், மாரடைப்பு, இரத்தப்போக்கு அதிர்ச்சி. இவைகள் தான் அந்த மூன்று நிலைகளில் தான் ஒரு மரணம் ஏற்படுகிறது. அவருடைய ஆய்வு முடிவு என்ன அப்படின்னா, இயேசுவுக்கு ஹைபோவோலிமியா காரணமாக மாரடைப்பு ஏற்பட்டது. அதாவது சிலுவையில் அறையப்பட்டு சித்திரவதைகள் செய்யப்பட்டதால் அவருக்கு இரத்தத்தின் அளவு கணிசமாக குறைந்தது. அதனால் இரத்த கசிவு ஏற்பட்டு அவர் இறந்திருப்பார் அப்படிங்கிறது தான் அந்த வரலாற்று குறிப்பு. அப்போது உடல் ரீதியான வன்முறையின் மரணம் இந்த சிலுவை மரணம். சிலுவையில் அறையப்பட்ட நபரின் உடல்நிலையை பொறுத்து அவர் இறக்கும் நேரம் மாறுபடும். சிலுவையில் அறையப்படுவதற்கு முன் அவர் அனுபவித்த சித்திரவதை மிக தீவிரமானதாக இருந்திருந்தால் சிறிது நேரத்திலே அவர் இறந்து போயிடுவார். ஏன்னா சித்திரவதை பண்ணி தான் கொல்றாங்க இல்லையா? இயேசுவின் வேதனை சில மணி நேரங்களுக்கு நீடித்திருக்கலாம். சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக கொடுமைகள் காரணமாக ஏற்பட்ட அபரிதமான இரத்த இழப்பால் ஒருவேளை இரண்டு மணி நேரத்துக்கும் குறைவான நேரத்தில் அவர் இறந்திருக்கலாம் அப்படின்னு தான் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். சிலுவை மரணத்தில் ஏற்படும் சித்திரவதைகள், அது என்னென்ன சித்திரவதைகள்?
சிலுவை மரணத்தில் ஏற்படுது. சிலுவையில் ரோமானியர்களால் அழுக்கானவர் என்றோ ரோமானிய குடிமகன் அல்லாதவராகவோ சமூக அடுக்கில் பின்தங்கிய நிலையில் இருந்து வருகிறார் என்றாலோ மரண தண்டனை நிறைவேற்றுபவர்கள் அந்த நபர்களை அனைத்து வகையான தாக்குதலுக்கும் உள்ளாக்கியதாக, ஏன்னா ரோமானியர்கள் அல்லாதவர்களை, இவற்றிற்கு அசோராக் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சவுக்கு பயன்படுது. அப்போ அது வந்து தோலை கிழித்து சதை துண்டு துண்டாக, அதாவது அந்த சவுக்கால் அடித்தா அந்த உடம்புல இருக்க சதையை பிச்சுக்கிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிழிக்கும் திறன் கொண்ட முள் முனையுடைய உலோக பந்துகள், அதாவது மெட்டல் பால்ஸ் எல்லாம் அதில் இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த வரலாற்று ஆசிரியருடைய இது. சமூகத்தின் விளிம்பு நிலையில் இருந்து குற்றவாளி உன்னதமற்ற தோற்றம் கொண்டவர் இயேசு ரோமானிய பேரரசின் ஒரு சிறிய கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த யூதர் அப்படிங்கிறதுனால அந்த தண்டனை அவருக்கு வழங்கப்படுகிறது. இது போன்ற தண்டனை பெற்றவர்கள் அக்கருவியால் முப்பத்தொம்போது அடிகளை பெறுவது வழக்கம். ஆட்டுக்குட்டி எலும்பால் செய்யப்பட்ட இவற்றால் அடிக்கும் பொழுது நூற்றி பதினேழு கசையடிகளை பெறுவது போன்றிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நடுக்கம், மயக்கம், கடுமையான இரத்தப்போக்கு, கல்லீரல் மண்ணீரல் சேதம், நுரையீரல் இரத்தம் மற்றும் திரவங்கள் குவிதல் போன்றவை இதனால் ஏற்படும்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. சிலுவையில் அற அறையப்படும் இட இடத்திற்கு செல்லும் வழியில் சித்திரவதைக்கு வரம்புகளே கிடையாது. அவ்வளவு சித்திரவதை பண்ணுவாங்க, கேலி செய்வாங்க, தீவிர வன்முறை. ஏன்னா இவர்கள் எல்லோரும் இந்த ரோமானிய பேரரசுக்கு எதிரானவர்கள் என்று கருதப்படுகிறார்கள். அந்த கருத்து எவ்வாறு அவர்கள் ரோமானியர்கள் எடுத்துக்கொண்டார்கள், உண்மையிலேயே அப்படி எதிரானவர்களா, இதெல்லாம் வேறொரு பக்கம். ஆனால் இந்த கருத்தை எடுத்துக்கொண்டுதான் அவர்கள் அவர்களை கேலி செய்கிறார்கள். முள் கிரீடத்திற்கு எந்த செடி பயன்படுத்தப்பட்டது என்பதை அறிய தாவரவியலாளர்கள் மத்திய கிழக்கு அறிஞர்களை நேர்காணல் செய்தபோது போதுமான பெரிய முல்லை கொண்டிருக்கும் சாத்தியமான தவ தாவர இனங்களை தான் அந்த முள், அதுலேருந்து தான் அந்த முள் எடுக்கிறாங்க. அவற்றின் விதைகளை பெற்றுத்தானே அந்த அந்த தாவரங்களை வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இயேசு கிறிஸ்துவின் கிரீடம் என்று அழைக்கப்படும் தாவரம் தான் பயன்படுத்துவதாக ஒரு முடிவு முடிவுக்கு வர்றாங்க. மரண விசாரணை அதிகாரியின் கூற்றுப்படி இந்த செடியின் முட்களால் தலையில் ஏற்படும் காயங்கள் முகம் மற்றும் உச்சந்தலையில் கடுமையான இரத்தப்போக்கு ஏற்படுவதை விட தலையில் உள்ள நரம்புகளை அடைந்து தாங்க முடியாத வலியை ஏற்படுத்தும். ஆணி, முள்ளு. அப்போ இயேசுவுக்கு கல்லறை அமைக்கப்பட்டதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அவர் இறந்த பிறகு அவர் சிலுவையில் அறையப்பட்டது பைபிள் சொல்வதற்கு மாறாக நேரில் கண்ட சாட்சிகளுக்கு வெகு தொலைவில் நிகழ்ந்தது அப்படின்னு தான் வரலாற்று குறிப்புகள் இருக்குது. ஏன்னா மக்கள் மத்தியில் கிளர்ச்சியை தூண்டாதபடி இயேசு சிலுவையில் அறையப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தான் கருதுறாங்க. மத ரீதியாக கூறப்படும் கதைகளைப் போல் அல்லாமல் இயேசு அடக்கம் செய்யப்பட்ட போதோ அவருடைய உடலின் எச்சங்களோ எங்கேயும் பாதுகாக்கப்படவில்லை. சிலுவையில் அறையப்பட்டவர்கள் புதைக்கப்படவில்லை. அவர்கள் உயிருடன் இருந்தாலும் சிலுவையிலேயே அறையப்பட்ட அறையப்பட்டிருந்தார்கள். அவர்களால் அசைய முடியாது என்பதை வேட்டையாடும் பறவைகள் அறிந்திருந்தன. அதனால தான் அது என்ன பண்ணும், அந்த சதைகளை சாப்பிட்றதுக்கு அந்த பறவை வரும். ஏன்னா இது அசையும் சொன்னால் அது பக்கத்தில் வராது. அவர்களின் உடல் சிலையிலே நான்கு அல்லது ஐந்து நாட்கள் தொங்கிக் கொண்டிருக்கும். அந்த சதை அழுக ஆரம்பித்து கீழே விழுந்தவுடன் அதை விலங்குகள் உண்ணும், பறவைகள். அவரை பொறுத்தவரை இந்த ஆய்விற்கு என்ன அப்படின்னா, ஆயிரக்கணக்கான அடிமைகள் சிலுவையில் அறையப்பட்டனர். கல்லறைகள் அல்லது எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டதற்கான பதிவுகள் எதுவும் இல்லை. வரலாற்று ரீதியாக சிலுவையில் அறையப்பட்டவர்கள் புதைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இறையியல் ரீதியாக இயேசு அடக்கம் செய்யப்பட்டு பின்னர் உயிர் தெழப்பட வேண்டியிருந்தது தெளிவாகிறது. இது வரலாற்று ரீதியாக இதை அறிய முடியாது. ஆனால் இறையியல் ரீதியாக இது நடந்த, அவர் அடக்கம் செய்யப்பட்டு பின்பு உயிர் தெழுந்து வரப்பட்டதாக நாம் தெளிவாக அறிகிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை, இரண்டு விஷயங்களை இங்கு நான் நம்முடைய தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு வழங்க நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன்று, வரலாற்று ரீதியாக யாராவது ஒரு மனித இன, ஏதோ ஒரு ஒரு சமகாலத்தில் வாழ்ந்த மனித இனத்தினை ஏதோ ஒரு சித்தாந்தத்தினால் நீங்கள் திசை திருப்ப விரும்பினால் அதை அத்தனை எளிதானதல்ல. அதனுடைய எதிர்விளைவுகளை பாருங்கள். நமது தேச தந்தையாக கருதப்படும் மகாத்மா காந்தி ஆகட்டும், இயேசு ஆகட்டும், இருவரும் அடைந்த துன்பங்களை பார்க்கும் பொழுது ஒரு மனித குலத்தினை மாற்றுவது என்பது அத்தனை எளிதான விஷயமாக எனக்கு தெரியவில்லை. ஒன்று. இரண்டாவதாக, இயேசுவினுடைய அந்த மரணம் என்பது எப்படி நிகழ்ந்தது, அதிலிருந்து நாம் வரலாற்று ஆய்வுகளிலிருந்து நாம் இதுவரை பார்த்த வரையில் அவருக்கு கல்லறை இருப்பதாக நமக்கு வரலாற்று ஆய்வுகள் இல்லை. ஆனால் இறையியல் ரீதியாக அவர் கல்லறையில் புதைக்கப்பட்டு மீண்டும் எழுந்ததாகத்தான், அது உயிர் தெழுந்து வந்ததாகத்தான் இறையியல் தெளிவாக கூறுகிறது. வரலாற்று ஆய்வுகளை மட்டுமே நம்பி நாம் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது என்பதால் இறையியலை நம்புவோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள எனக்கு அது எதுவாக இருக்கும். உங்களுடைய ஃபீட்பேக் தான் எனக்கு இதுவாக இருக்கும். தொடர்ந்து சந்திப்போம் அடுத்தடுத்த வீடியோக்களில். நன்றி.